இந்த இந்த பதத்துலேயே பறிச்சிட்டோம்னா வச்சுங்களேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மாவு மாதிரி.
ம். சமையலுக்கு.
ஆமாம், நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த கிட்ட வாங்களேன், இந்த மாதிரி ஃப்ளெக்சிபிளாக இருக்கும்.
ம்.
அந்த டைமில் பறிச்சோம்னா நல்லாயிருக்கும்.
பறித்து சமைச்சோம்னா நல்லாயிருக்கும்.
ம் ஆமாம்
இந்த இது மாவு போல் இருக்கும். வாழைக்காய் சாப்பிட்டா எப்படி சாப்பிட்டா இருக்கும், அதே போல்.
ஆமாம், அந்த மாதிரி.
செடி தம்பட்டை. இது இது எத்தனை ஹைட் இருக்கும்? அஞ்சு அஞ்சடியா?
பந்தே ஆறு அடிங்க, மேலே பறந்துட்டுருக்கு.
ஆ.
எட்டு அடி பத்து அடி வரும்.
இது என்ன மிளகா அது?
இது காஷ்மீரி சில்லி.
காஷ்மீரி சில்லி.
இப்போ ஈல்டு முடிச்சிருச்சு, அதனால சைஸ் சின்னதாக இருக்குது.
ம்.
ஸ்டார்டிங்லாம் நல்லா பெருசு பெருசாக வரும். ஆறு அடி நீளத்துக்கு வரும் அது. இப்போ ஈல்டு முடிச்சதுனால சைஸ் கொஞ்சம் சின்னதாக இருக்குது.
காஷ்மீரி சில்லி. இது அப்படியே இது காய போட்டு எடுத்துக்கலாம்ல பல இதுக்கு விதைக்கு.
ம் அது விதை வதக்கி வச்சுக்கலாம்.
ம்.
காரம் கம்மி தான், பட் கலர் நல்லாயிருக்கும், டார்க் கலராக இருக்கும்.
என்ன பறிக்குது?